நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு தலையீத்து மாடுங்க. ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு, சினை மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தான் மாட்டோட முழு தாழ்மை உங்களுக்கு தெரிய வருங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இதுபோல் கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம அந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இந்த கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு கிளி கொம்பில் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான மாடுன்னு சொல்லாங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல காம்பளம் இருக்குதுங்க. இன்னும் தற்போதைக்கு வந்து இன்னும் மடி எடுக்கிறக்கு ஆரம்பிக்கலைங்க. இன்னும் 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தண்ணி தீவனம் எடுக்கிறதாகட்டுங்க, குணத்துலேயும் ஆகட்டுங்க, நல்ல ஒரு அருமையான குணமுள்ள மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 68,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. 68,000 விலை சொல்லியிருந்தாலும் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. 4 பல் தலையீத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்லா சுழி சுத்தங்க. திருவாரூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விலை வந்து 68,000 சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.